அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து. அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். திருச்சபையர் வெகு சீக்கிரத்தில் உயிர்த்தெழுதல் மூலம் நம் இரட்சகருக்கு ஒப்பாக மாற்றப்பட்டு அவர் ராஜ்யத்திலே மகிமையை அவரைப் போலவே பெற்றுக் கொள்வார்கள் என்பது நிச்சயமானது. இந்த வார்த்தைகள் நம்மை உற்சாகப்படுத்தி பலப்படுத்தக்கூடியதாக உள்ளது. இதன் மூலம் நாம் கிறிஸ்துவுக்கும் விசுவாச வீட்டாருக்கும் ஊழியம் செய்ய நம் இருதயங்களை ஏவுகிறது. இந்த வார்த்தைகள் முற்காலங்களில் அவர்களுடையவர்களுக்கு நங்கூரமாக இருந்திருக்குமேயாகில் முடிவின் காலத்தில், அதாவது அவர் வெளிப்படும் காலத்தில் ஜீவிக்கிற நமக்கு இது எவ்வளவு அதிகமான உற்சாகத்தை தரக்கூடியதாக உள்ளது. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூற்றி மூன்று.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு வாங்க. நம்மகிட்ட இருக்கிறது டெய்லி ஹெவன்லி மன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பதிப்பு. இதுல வந்து ஒன் யோவான் மூணு ரெண்டு மையமா இருக்கு. அவர் வெளிப்படும்போது நாம் அவரைப் போல் இருப்போம், ஏன்னா அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி அவரை பார்ப்போம். இதுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கை என்ன, ம், அது நம்மளை எப்படி தொடணும், இதுதான் நாம பார்க்க போறோம். சரி, இத கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போமே. முக்கியமா சொல்றது அவர் வெளிப்படும்போது நாம அவரை போல மாறுவோன்னு. அதுலயும் அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி அவரை பார்ப்போங்கிற வரி, இதுக்கு என்ன அர்த்தம்? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா, ரொம்ப சரி. இங்க பார்ப்போம் அப்படிங்கிறது வந்து வெறும் கண்ணால பாக்குறது இல்ல. அது வந்து ஒரு ஆழமான அறிதல். அவருடைய உண்மையான சுபாவம், அவருடைய மகிமை, இதெல்லாம் முழுசா புரிஞ்சுக்கிறது. அந்த புரிதல் தான் இந்த மூல உரை சொல்றபடி நம்மள மாத்திர சக்தி கொண்டது.
ஓஹோ, இதுதான் அந்த உயிர்த்தெழுதல் மாற்றம்னு சொல்றோமே, அதுல ஒரு முக்கியமான அம்சம். அப்போ இந்த உயிர்த்தெழுதல் மாற்றம் அப்படிங்கிறது ம், வெறும் வெளித்தோற்றம் சம்பந்தப்பட்டது இல்லையா? நம்முடைய அன்பான மீட்பரை போல ஆக்கப்படுவதுன்னா அவருடைய குணம், அவருடைய மகிமை, இதையெல்லாம் நம்மளும் அடையிறதா?
நிச்சயமா, அதுதான் அவருடைய அந்த இயல்புல மகிமையில பங்கு கொள்றது. இங்கதான் வந்து எபிபானியாங்கிற ஒரு வார்த்தை வருது. அது வந்து தேவனுடைய பிள்ளைகள் பிரகாசமா வெளிப்படுறத குறிக்குது.
எப்பிபானியா, சரி.
அதாவது நாம சும்மா மாறுறது மட்டும் இல்ல, அவருடைய ராஜ்யத்தோட மகிமையில நாமளும் அவரோட சேர்ந்து பிரகாசிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை.
ம்.
அவரை உண்மையா பாக்குறதுனாலயே இந்த மாற்றம் நடக்குதுன்னு இந்த உரை சொல்லுது. இந்த எதிர்கால மகிமையில பங்கு பெற வாய்ப்பு இதுதான் இந்த நம்பிக்கையை இவ்ளோ பவர்ஃபுல்லா மாத்துது.
ஓகே, புரியுது. அந்த சக்தி, அந்த நம்பிக்கை. சரி, நடைமுறை வாழ்க்கையில அது எப்படி வெளிப்படணும்னு இந்த உரை எதிர்பார்க்குது. நீங்க சொன்னீங்க, இதயத்துக்கு ஆற்றல், உதடுகளை திறக்கிறது, சேவை செய்ய பலம், இதெல்லாம். அதாவது எதிர்கால நம்பிக்கைக்கும் இன்னைக்கு நாம செய்யற செயலுக்கும் என்ன தொடர்புங்க?
ம் நல்ல கேள்வி. பாருங்க, இந்த நம்பிக்கை வந்து வெறும் எதிர்காலத்துக்கான ஒரு கனவு மாதிரி இல்ல. இது வந்து நிகழ்காலத்துக்கான ஒரு எரிபொருள் மாதிரி, உந்து சக்தி. இது பல நூற்றாண்டுகளா விசுவாசிகளுக்கு ஒரு நங்கூரம் போல இருந்திருக்குன்னு இந்த டெக்ஸ்ட் நினைவுபடுத்துது.
ஆமாம்.
ஆனா இப்போ ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுது. என்னன்னா, நாம இப்போ அவருடைய பருசியா காலத்துல இருக்கோம்.
பரூசியா?
ஆமா, பரூசியா. அதாவது அவருடைய பிரசன்னம். அவர் இப்போ ஒரு விதத்துல நம்ம கூட இருக்காரு. அதே நேரத்துல அவருடைய அப்பகாலிப்சிஸ், அதாவது முழுமையான வெளிப்பாட்டுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, பிரசன்னம், வெளிப்பாடு, இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ அப்போ அவர் இப்போ இங்க இருக்காரு, ஆனா இன்னும் முழுசா தன்னை வெளிப்படுத்தல. அந்த முழுமையான வெளிப்பாடு தான் ராஜ்யத்தின் மகிமையில நடக்கும், அப்படிதானே?
ஆம், சரியா சொன்னீங்க. பிரசன்னம்ங்கிறது ஒருவேளை அவர் ஆவிக்குரிய ரீதியிலயோ இல்ல மறைமுகமாவோ இங்க செயல்படுறத குறிக்கலாம். ஆனா அப்போகலிப்ஸ்ங்கிறது அவருடைய அதிகாரமும் மகிமையும் எல்லாருக்கும் தெரியற மாதிரி வெளிப்படையா முழுசா வெளிப்படுத்தப்படுற ஒரு எதிர்கால நிகழ்வு.
சரி.
இந்த இடைப்பட்ட காலத்துல, அதாவது இந்த பிசினப்பின் காலத்துல தான் அந்த எதிர்கால வெளிப்பாடு மேல இருக்கிற நம்பிக்கை நம்மளை இப்ப செயல்பட வைக்கணும். இந்த பார்வை முக்கியமா ரிப்ரிண்ட் ஒன் த்ரீ நைன் த்ரீன்னு சொல்ற ஒரு பழைய விளக்க உரையில இருந்து வருது. அது இந்த கடைசி கால நம்பிக்கைகள் பத்தி ஒரு குறிப்பிட்ட கோணத்தை கொடுக்குது.
அப்போ சுருக்கமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மையக்கருத்து ஒண்ணுதான், ஒரு உருமாற்றம் நம்பிக்கை. அவரை உண்மையா பார்க்கறதுனால அவரை போல மாறுறது, அவருடைய மகிமையில பங்கு பெறுறது. இது வந்து வெறும் எதிர்கால விஷயம் மட்டும் இல்ல. இப்போ நிகழ்காலத்துல அவருடைய பிரசன்னத்தின் காலத்துல வாழ்றவங்கள இது ஊக்குவிக்கணும், பலப்படுத்தணும், சேவை செய்ய தூண்டணும். இதுதான் இந்த உரையின் சாரம்.
ஆமா, உங்க கூட இது எப்படி இணையுதுன்னா, இந்த மூல உரை ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை கட்டமைப்பை நமக்கு காட்டுது. அதாவது எதிர்காலத்தை பத்தின ஒரு தீவிரமான நம்பிக்கை இன்னைக்கு உங்க வாழ்க்கைய, உங்க ஊக்கத்தை, உங்க செயல்களை எப்படி மாத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இது உங்ககிட்டயே ஒரு கேள்வி எழுப்புது பாருங்க. உங்க எதிர்கால நம்பிக்கை எதுவா வேணா இருக்கலாம், ஆனா அது உங்க நிகழ்காலத்தை எப்படி பாதிக்குது? நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆக மொத்தம் இது என்ன சொல்ல வருது? சுருக்கமா சொன்னா, எதிர்கால மாற்றம், மகிமையின் வெளிப்பாடு மேல இருக்கிற நம்பிக்கை, இது வந்து நிகழ்கால ஊக்கத்துக்கும் செயலுக்கும் ஒரு பெரிய சக்தி, ஒரு ஊக்கின்னு இந்த உரை காட்டுது.
சரி, இந்த உரைய மட்டும் வச்சுக்கிட்டு உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை.
அவருடைய பிரசன்னத்தின் இந்த காலத்துக்கும் அவருடைய வெளிப்பாட்டுக்கான காத்திருப்புக்கும் இவ்வளவு அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த உரை அதோட வாசகர்கள் கிட்ட இப்பவே இந்த நிமிஷத்துல என்ன மாதிரி செயல்களை இல்லைன்னா மனநிலை மாற்றங்களை மறைமுகமா எதிர்பார்க்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.